வணக்கம் மக்களே. இப்போலாம் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து என்னன்னா அந்த கிடைச்சிருது விமர்சனம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி விட்டுட்டாங்க. ஃப்ரீ வியூன்னு சொல்லிட்டு அவங்க படத்தை போட்டு காமிச்சு நம்மளுக்கு வந்து ரிவ்யூ முன்கூட்டியே நம்ம சொல்ற மாதிரி பண்ணி வச்சிட்டாங்கல்ல. அதன்படி தான் இப்போ வாழை படமும் அந்த கொட்டுக்காளி படமும் முன்கூட்டியே நம்மளுக்கு விமர்சனம் பார்த்துட்டோம். ரெண்டாவது வந்து இப்போ என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போகுமிடம் வெகு தூரமில்லை அப்படின்னு ஒரு படம் அது வந்து இருக்கு. மைக்கேல் கே ராஜா வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணி எழுதியிருக்காரு. ரகுநாதன் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தினுடைய ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம். என்னன்னா, திருநெல்வேலியிலிருந்து சென்னை போற ஒரு பெரியவர், அவர் வந்து ஒரு இறந்துடுறாரு. அதே ஏரியாவில் ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ, அதாவது விமல், என்ன பண்றாருன்னா அந்த டெட் பாடியை கார்ல ஏத்திக்கிட்டு திருநெல்வேலிக்கு டிராவல் பண்றாரு. திருநெல்வேலி வந்துட்டு இருக்கும்போது இடையில சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனையா பார்த்துட்டே வர்றாரு. அவர் வந்து திருநெல்வேலிக்கு அந்த டெட் பாடி கொண்டு வந்து பத்திரமா சேர்த்துனாரா இல்லையா, இல்ல அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி. இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாவே நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ற மாதிரி நிறைய சீன்கள் இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் சலிப்பு தட்டுற மாதிரி சீன்கள் நிறைய வரும். இந்த படத்தினோட மொத்தமா தூக்கி தாங்கி பிடிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கருணாஸ் தான் நல்லா ஒரு இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து தாங்கி பிடிக்கிறாரு. அவருடைய வந்து ஒரு கூத்து கலைஞனா இந்த படத்துல வராரு. வந்து அந்த லிஃப்ட் கேட்டு வராரு. அதுல அப்புறம் ஒரு காதல் ஜோடி வராங்க. அதாவது இதெல்லாம் தேவையில்லாம சீன்கள் பிணைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அந்த காதல் ஜோடியெல்லாம் வந்து அந்த வண்டியில ஏறிட்டு அவங்க துரத்திட்டு வந்து அவங்கள தப்பிக்க விட்டு அதன் மூலியமா ஒரு சண்டை போட்டு இதெல்லாம் ஒரு ஹீரோயிசத்தை காட்டுறதுக்கோசரம். அது என்னன்னா அந்த ஒரு கதை இன்னும் கதை கம்மியா இருக்குது, அதை இன்னும் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த சீன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டாங்க. அப்படிதான் நம்ம இந்த படத்தை நம்ம பார்க்க முடியும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அந்த டெட் பாடி அந்த கார்ல இருந்து மிஸ்ஸிங் ஆயிடுது. மிஸ்ஸிங் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தினுடைய ஒரு நிமிர்ந்து உட்கார வைக்கிறது. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது ஒரு கதைனா என்ன, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரையும் எண்டு வரலும் போறாங்களே, அந்த ஸ்டேட்டிங் ஒரே மாதிரி இருந்தா தான் அது நம்ம ரசிக்கிறதுக்கு உண்டான விஷயம் இருக்கும். இதுல வந்து நிறைய விஷயங்கள் கலந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிலே அடிக்கிற மாதிரி இந்த படத்தினுடைய மேக்கிங் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அந்த ஊர்ல இருக்கிற அந்த அவருக்கு வந்து பெரிய செத்து போன பெரியவருக்கு வந்து ரெண்டு மனைவிகள், ஒரு மூத்த மனைவி, இளைய மனைவி. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை. அவங்க என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து இந்த வர்ற டெட் பாடி வந்து நான் மூத்த மகன் நான் தான் கொள்ளி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளம் நேரம் பண்றாரு. இன்னொரு விஷயம், இவர் இன்னொரு இளைய மகன் என்ன பண்றாரு, இத்தனை நாள் எங்களுக்கு தான் அந்த அவர் கூட இருக்க வாய்ப்பு கொடுக்கல, இனிமேலாவது இந்த வாய்ப்பை வந்து நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இளைய மனைவி அவங்க போராடுறாங்க. இவர் விமல் அவர்கள் வந்து டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது அன்றாடம் தேவைகள் அவர் வந்து அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டினாதான் நம்மளுக்கு வந்து அந்த சம்பாத்தியத்துல அந்த வாழ்க்கை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இல்ல அவங்க மனைவி அங்கிருந்து கால் பண்றாங்க, இந்த மாதிரி பண தேவைகள் எனக்கு முக்கியமான பண தேவை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீலிங்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது இப்ப பணத்தையும் காணோம், பணத்துக்கு கேட்டா என்ன சொல்றது, அது ஒண்ணு. ரெண்டாவது அங்க வீட்லயும் பிரச்சனை, மூணாவது வந்து இந்த இடையில வர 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 பிரச்சனை. அதாவது வந்து விமல் வந்து இந்த படத்துல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும்.
ரெண்டாவது, கருணாஸ் வந்து இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரமா மாறி கடைசியில எல்லாத்தையும் கண் கலங்க வைக்கிறாரு. அவர் ஓவர் டோஸ் பண்றாரு சில சீன்கள்ல. ஆனா இருந்தாலும் அந்த ஓவர் டோஸ் கூட அவர் வந்து இந்த ப- கதைக்கு முக்கியமான தேவை அப்படிங்கிறது நாம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. இந்த படத்தினோட ஓவராலா பாத்தீங்கன்னா எல்லாமே அதாவது பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா நம்மளுக்கு வரும். ஒரு ஒரு செக்மெண்ட்னா ஒரு கதைனா இந்த கதை நோக்கி போகாது, இந்த கதைக்குள்ள கிளை கதைகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மரம்னா அந்த மரத்துல எல்லா கிளைகளும் கலந்துருக்குல, அந்த மாதிரி தான் என்னுடைய இருக்கும். ஆனா ஆணிவேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த டெட் பாடி கொண்டு வந்து ஊர்ல சேர்த்தணும், அதுதான் அந்த ப- கதை, அந்த படத்தினோட கதை. டோட்டல் ஸ்டோரியும் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மியூசிக் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அஹ் ஒரு ஹீரோயிசியமான சீன்கள்லாம் வச்சு ரொம்ப நம்ம அழட்டிக்காத அளவுக்கு அங்கங்க அங்கங்க சும்மா தெளிச்சுட்ட மாதிரி ஒரு சீன் சீன்கள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து ரசிக்கும்படி இருக்கு. நிறைய சீன்கள் நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த விமல் படங்கள்ல. அவர் ஓவர் டோஸ் பண்ணுவாரு, இல்லைன்னா அடக்கி வாசிச்சு படத்தை எதுவுமே எல்லாம் பண்ணிடுவார். ஆனா இந்த படத்துல எல்லாமே சராசரியா கொடுத்துருக்காரு. இந்த இந்த வாரம் வந்த படங்கள்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து வாழை படம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா கொட்டுக்காளி இருக்க வேண்டிய இடத்துல வந்து இப்போ என்ன படம் இருக்குன்னா சாலா அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு. அந்த படம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அஹ் மூணாவது இடத்துல போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற படம் இருக்கு. அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். ஆனா போய் பாருங்க தேட்டர்ல. Thank you.